வணக்கம் நண்பர்களே. கடந்த சில நாட்களாக அல்லது ஒரு வார காலமாக ஈவே ராமசாமி ஐயா, ஈவேரா அவர்களை பற்றி நிறைய விமர்சனங்கள், எதிர் விமர்சனங்கள், அதற்கு பதில் விமர்சனங்கள் என்று கடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் வழக்குழிந்து போன ஒரு சித்தாந்தங்களை வைத்துக்கொண்டு அவை இன்னும் வழக்கத்தில் இருப்பதாக நாம் நினைத்துக்கொண்டு அதில் இருக்கும் சாராம்சங்களை, நல்ல சாராம்சங்களை, நன்மை பயக்கும் சாராம்சங்களை எடுத்து அடுத்த கட்டத்துக்கு நகராமல் செல்கிறோம். இதில் எனக்கு ஒரு வருத்தம் இருந்தது. அதனால் தான் இந்த பதிவை இடுகிறேன். இதோடு நாம் ஈவேரா குறித்த விமர்சனங்களை நிறுத்திவிட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்வோம். ஏனென்றால் ஒரே இடத்தில் குட்டை நீர் போல் நாம் தேங்கிவிட்டோம். அதிலேயே கல்லெறிந்து கல்லெறிந்து அது நல்லது நீ அது நம்ம மேல் தெரித்து நாம் அதற்கு பதில் உரையாடி இது எதற்கு? என்னுடைய கேள்வியில் எளிதான கேள்விகளை மக்கள் முன் வைத்து ஈவேரா குறித்த சிந்தனைகளை அவர்களை சிந்தித்துக் கொள்ளட்டும் என்றுதான் நான் இந்த பதிவை இடுகிறேன். என்ன, ஒரு ஆணுக்கு நீ சமமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு பெண்ணை கூறுகிறார். முதலில் ஆணுக்கு சமமாக நடந்து கொள்வது என்றால் என்ன என்பதை அவர் கூறியிருக்க வேண்டும். ஆனால் அதையும் அவர் கூறியிருக்கிறார். இப்படி என்றால் கர்ப்பப்பையை எடுத்து விடு, நினைக்கும் நீ விரும்பும் ஆண்களோடு கலவி செய், தேவை ஏற்பட்டால். அதையும் புரிஞ்சுக்கோங்க. If suppose, if need, if it is unavoidable, விரும்பும் பெண் ஆண்களோடு கலவி செய். அவன் என்ன செஞ்சானோ அது திருப்பி செய். யாரு? ஒரு ஆண் அன்று என்ன தவறு செய்தானோ அதே தவறை நீ செய். அப்போதான் புரிஞ்சுக்குவான். இது புத்திமதியா சீர்திருத்தமா? ரெண்டுலையுமே வராதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு பெண்ணுடைய அனாட்டமி, பிறப்பியல் கட்டளை, ஒரு பெண்ணுடைய உயிரம்சம், இதெல்லாம் கர்ப்பப்பை நீக்குவது அல்லது நான் விரும்பும் ஆண்களோடெல்லாம் கலவி வைத்துக் கொள்வது என்பதில்தான் பெண் சுதந்திரம் அடைந்திருக்கிறதா? நீ அவனை மாதிரி பாப்பிட்டிக்க, அவர் சொன்னதுதான், அவனை மாதிரி எல்லாம் பண்ணு, அவன் வந்து விபச்சாரி வீட்டுக்கு போவான், நீ உனக்கு நினைச்ச பெண்களோட போ, சாரி ஆண்களோட போ. இது எங்கு சொன்னார், எப்போது சொன்னார்? விடுதலையில் வந்ததா, திராவிட நாடு, இந்த திராவிடங்கிற இதில் வந்ததா, திராவிட நாடு பத்திரிகையில் வந்துச்சா, இந்த முட்டில் சொன்னாரா, இத்தனாம் தேதி சொன்னாரா, இந்த வருஷம் சொன்னாரா? சொல்லியிருக்கிறார். சொல்லவில்லை என்றால் விட்டுவிடுங்கள். அவர் சொல்லியிருக்கிறார் என்று கூறுவதால் தான் இந்த பிரச்சனை வருகிறது. அதை பெண்ணியலாளர்கள், பெரியாரிஸ்டுகள் இதை ஒப்புக்கொள்கிறார்கள். ஆம், நீ ஒன்றும் ஆணுக்கு அடிமை இல்லையே, நீ என்ன பெற்றுக் கொடுக்கணும்னு என்ன இருக்குது, கர்ப்பப்பை எடுத்துரு. இதை பெண்ணி அந்த அவங்களே ஒத்துக்கிறாங்க. நான் பதிவிலே பார்த்தேன். இது எப்படி ஒரு ஒரு நாகரிகமான ஒரு சிவிலைஸ்டு சொசைட்டி என்று சொல்லப்படுகிற கலாச்சாரம் வளர்ந்த ஒரு சமூகத்தில் இது போன்ற அறிவுரைகள் எப்படி செயல்படும்? அவர் கேட்பது ஒரு மாபெரும் அநீதியை எதிர்த்து, ஒரு பெண் என்ற உயிரினத்தை நசுக்கி அவமானப்படுத்தி அவர்களை துன்புறுத்தி அடிமையாக வைத்துக் கொண்டிருக்கும் ஒரு சமூகத்தை நோக்கி அவர் கேட்கிறார். மிக சரி.
அந்த கொடுஞ்செயல்கள் நடந்ததை யாரும், தாய் தங்கை சகோதரிகள் என்று வாழும் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதற்கு ஈவேரா வரணும்ன்ற அவசியம் அல்ல, எதிர்த்து குரல் கொடுப்பார்கள். அப்படி இருந்தும் ஏன் அப்படி நடந்தது? அந்த கொடுமைகளை அகற்ற வேண்டும் என்றால், நீங்கள் பெண் சுதந்திரம் வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? இப்போது கிடைத்திருப்பது பெண் சுதந்திரமா என்ற கேள்வியை தான் நான் முன்வைக்கிறேன். என் சகோதரிகளுக்கும் என் மகள் வயதில் இருப்பவர்களுக்கும் நான் கேட்பது, இப்போது உங்களுக்கு கிடைத்திருப்பது பெண் சுதந்திரமா? சுதந்திரம் தான் என்று வைத்துக்கொள்ளுங்க. ஒரு பேச்சுக்கு ஆமான் என்று வைத்துக்கொண்டால் அது ஈவேரா சொன்ன கருத்துக்களின் அடிப்படையில் தான் இருக்க வேண்டுமா? எஸ், லிவிங் டுகெதர்ங்கிறது இன்னைக்கு சாதாரணமாயிட்டு. திருமண அமைப்புகளின் மீது நிறைய இருக்க நம்பிக்கை வருவதில்லை. காரணம், இங்கு கட்டாய திருமணங்களின் மேல் ஏற்பட்ட வெறுப்பினால் தனக்கும் இப்படி அமைந்து விடுமோ என்று நினைத்து பெண்கள் லிவிங் டுகெதருக்கு போயிட்டாங்க. அது அதிகம் என்று சொல்ல மாட்டேன், சமூகத்தில் ஒரு பகுதியாக இருக்கிறது. அதற்காக நாம் பெண்கள் எல்லாம் லிவிங் டுகெதர் பண்ணுறாங்க, ஆண்கள் இந்த சமூகம் சீரழிந்து விட்டது என்றெல்லாம் பிதற்றி கொண்டிருக்க முடியாது. அது சரியா தவறா என்பதை அவரவர் மனசாட்சிக்கு விட்டு நாம் சொல்ல வேண்டியவைகளை மட்டுமே சொல்ல வேண்டும். ஆனால் இப்படி இன்னும் சொல்ல போறா இருந்தால் ஒரு முரட்டுத்தனமாக ஒரு சமூக சீரழிவுக்கு காரணமாக இருக்கக்கூடிய வார்த்தைகளை சொல்லக்கூடாது. கர்ப்பப்பை எடு என்பது என்ன வார்த்தை? அது ஒரு உயிரியல், ஒரு உயிர் அம்சம், பெண்களின் உயிர் அம்சம். அது குழந்தையை ஈன்று இந்த உலகிற்கு தரும் ஒரு மாபெரும் தவத்தை இவர்கள் செய்கிறார்கள். உடனே இந்த பெண்ணியலாளர்களாம் எப்படி டியூன் பண்ணி வச்சிருக்காங்கன்னா, நீங்கள் வீடை அழகாக பராமரிப்பது, குடும்பத்தை காப்பது நீங்கள் தான் அப்படின்னு இந்த ஆண்கள் சொல்லி சொல்லி உங்களை ஏமாற்றுவாங்க, தயவு செய்து நம்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிற பெண்ணியலாளர்கள் எனக்கு தெரியும். நான் அந்த இதில் டிபேட்லேயே பார்த்துருக்கேன். அல்ல, ஒரு வார்த்தையை கூறுகிறேன், நான் ஒரு நிகழ்ச்சியில் கேட்ட வார்த்தையை கூறுகிறேன். நான் உன் வாழ்க்கைக்கு பாதுகாப்பானவன் என்ற வாக்குறுதியை ஒரு ஆண் மகனும், நான் என்னாலும் உன் வாழ்நாள் முழுமைக்கும் உன்னுடைய முன்னேற்றத்திற்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்று ஒரு பெண்ணும் இதை சொல்லாமல் சொல்லிதான் வாழ்க்கையில் இணைகிறார்கள். இதில் யாருடைய பங்களிப்பு அதிகம்? அந்த வாழ்க்கையினுடைய அம்சத்தில் யாருடைய பங்களிப்பு அதிகம்? எந்த இடத்தில் அதிகம்? அதிக ஊதியம் ஈட்டி கொடுக்கும் பெண் தான் நமக்கு அதிக கான்ட்ரிபியூஷன் கொடுக்குற பெண் தான் சிறந்த குடும்ப பெண்மணி என்று சொல்ல முடியுமா? பணம் என்பது எசென்சியல் கமோடிட்டி, அது தேவை, அது இல்லை என்று சொல்ல முடியாது. அதை கடந்தும் அதை சேர்த்தும் வாழ்க்கை கலந்திருக்கிறது. இரண்டையும் ஒன்று சேர்ந்தான் நாம் பார்க்க முடியும். பணத்தை மட்டுமே பிரித்தோ வாழ்க்கையை மட்டும் பிரித்தோ பார்க்க முடியாது. இப்போ இங்கே பெண் உரிமை என்ற இடம் எங்கு வருகிறது? நான் சொன்ன ரெண்டு வார்த்தையை யோசித்து பாருங்கள். உன் வாழ்க்கை முழுவதும் உன் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கும் உன்னை வாழ்நாள் முழுவதும் நான் பாதுகாப்பாகவும் சுகமாய்த்திருப்பேன் என்ற ஒரு ஆணுடைய வாக்குறுதியும், உன் முன்னேற்றத்திற்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்ற ஒரு பெண்ணின் வாக்குறுதியும். இல்லை என்றால் இவை இரண்டும் வாக்குறுதிகள் வேண்டுமானால் பெண்ணோ ஆணோ மாற்றிக்கொள்ளுங்கள். ஆனால் இவை இரண்டும் தான் உங்களை அமைதியான இந்த பெண்ணியம்லாம் பேசாத ஒரு வாழ்க்கை முறைக்கு கொண்டு செல்லும். அதை விடுத்து அவச்சொற்கள், வன்முறை, அதாவது வன்மையான சொற்கள், இதையெல்லாம் சொல்லி என்ன சாதித்து விடப் போகிறார்கள்? மேலும் மேலும் இந்த இது வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறது வேணால் மிச்சமாக இருக்கும். இந்த 2025ஆம் ஆண்டு வரைக்கும் அவர் சொன்னதையே என்ன சரியா தப்பான்னு பேசிகிட்டு இருக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கு? பக்கத்து மாநிலத்தில் இருக்கிற, பக்கத்து மாநிலங்களாக நமக்கு விளங்குகிற அவர்கள் கூட இந்த கருத்துக்களை மொழிபெயர்த்து ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்கேயாவது மலையாளத்திலையும் கன்னடத்திலையும் பெரியாருடைய சொற்களை, அந்த அறிவுரைகளெல்லாம் மொழிபெயர்த்து வாங்கன்னு கொண்டு போயிருக்காங்களா? கன்னடத்தில் போயிருக்கா? ஆந்திர தெலுங்குல போயிருக்கா? இல்லை மலையாளத்தில் போயிருக்கா? எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது? ஒரு சித்தாந்தம், ஒரு கொடுமை, உலகளாவிய வேணாம் விட்டுருங்க, ஒரு சமூகத்தின் கொடுமையை எதிர்த்த ஒரு சித்தாந்தம் உலகளவில் பேசப்பட்டிருக்க வேண்டும், நியாயமாக இருந்தால், சரியாக இருந்தால். ஆனால் இங்கு என்ன நடந்திருக்கிறது? முற்றிலுமாக இது தமிழ் சமூகத்தை மட்டுமே குறிவைத்து நடத்தப்பட்ட ஒரு பிரச்சாரமாக இருக்கிறது. அதுவும் ஒருவர் டிவியில் பேசும்போது சொன்னார், 70களுடைய இறுதியில் எம்ஜிஆர் வளர்ந்து வருகிறார் என்றவுடன் இவர்களுக்கு வேறு வழியே இல்லாமல், யார் திமுகவிற்கு வேறு வழியே இல்லாமல் யாரோ ஒருத்தரை அவரோட பெரிய ஒரு மனுஷனை கொண்டு முன்னிறுத்தி பிம்பம் காட்டணுன்றதுக்காக எழுப்பப்பட்டது தான் இந்த பெரியார் கட்டமைப்பு. மற்றபடி இவர்களுக்கு ஒன்றும் பெரியாருடைய சிந்தனைகளிலோ அவருடைய சமூக கருத்துக்களிலோ பெண்ணியம் பற்றிய கருத்துக்களிலோ நம்பிக்கை உள்ளவர்களோ பின்பற்றாளர்களோ கிடையாது யார் திமுக. அப்போ அவங்க செஞ்ச வேலை தான் பாடப்புத்தகத்தினுடைய புகுத்தி பொய்யான தகவல் கொடுத்து, நிச்சயமாக பொய்யான தகவல் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து அதை அவர் தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரட்டிஸ்ன்னு சொன்னது யுனெஸ்கோ பட்டம் கொடுத்துன்னு சொல்லி பொய் சொல்லி நீக்கியிருக்காங்க. இப்போ இதெல்லாம் புனையப்பட்டது என்று வருகிறது அல்லவா? நீங்கள் உண்மையிலேயே, நான் இப்போ ஏற்கனவே என்னுடைய சேனலில் நான் வீடியோ போட்ட மாதிரி தான், உண்மையிலேயே பெரியார் அவர் சீமான் அவர்கள் சொன்ன மாதிரி சீமானுடைய பெண்ணியல் கருத்துக்களை நீங்கள் வெளியில் கூறுங்கள், சமூக கருத்துக்களை வெளியில் கூறுங்கள். கூறி இன்னைக்கு வந்து இதெல்லாம் வச்சு தான் நாங்கள் ஆட்சிக்கு வர போகிறோம்னு சொல்லுங்கள். ஒரு சீட்டு ஜெயிச்சிருங்களான்னு பார்ப்போம். சவாலே சொல்கிறேன், ஒரு சீட்டு நீங்கள் அதை பெண்ணியர் பெரியார் போட்டாவே இப்போ மூலையில் சின்னதாக அப்படி போயிடுச்சு, அடையாளம் அவ்வளோதான். கருணாநிதி போட்டாவே அவ்வளோ போயிடுச்சு. இப்போ இருக்கிறது ஸ்டாலின் அண்ட் உதயநிதி ஃபோட்டோ தான் விசிபிலிட்டி. அதனால் நீங்கள் பெரியார் கருத்துக்களை சொல்லி நீ ஓட்டு வாங்க பார்ப்போம், சொல்லுங்களேன். ரொம்ப ஸ்ட்ராங் ஐடியாலஜிஸ்ட் பெரியாரிஸ்டுகள் பேசிக் கொண்டிருப்பார்கள், அவர்கள் பேசுவார்கள். ஏனென்றால் அவர்கள் ஒரு நாள் மக்கள் மன்றத்துக்கு வரப்போவதில்லை அல்லது மக்களை சந்திக்கப் போவதில்லை, வெகுஜனத்தை சந்திக்காமலே. அதனால தான் அவருக்கு அது தடுமாற்றம் வரும்னு சொல்கிறார். ஏன்னா வெகுஜனத்தை சந்தித்தா 4 கேள்வி கேட்பேன், சும்மா சொல்கிறது, நான் கேட்குறது நான் சொல்லணும்னா மட்டும் நீ கேட்ட வேணாம், நீயும் சிந்திச்சுக்க வச்சுக்கலாம் சொல்கிறது. சிந்திக்க எங்கே விட்டீங்க நீங்கள்? ஒரே எங்கே பார்த்தாலும் அவரை புகழ்ந்து அவரை எதிர்த்தால் வாக்கு வங்கி சரிந்து விடும் என்ற ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி விட்டார்கள். அதுதான் அவர்கள் கிடைத்த வெற்றி. ஆக என்னுடைய இறுதியான ஒரு கருத்து என்னென்னா, இந்த கர்ப்பப்பையேடு திரும்பவும் சொல்கிறேன் நினைக்கிறேன், இந்த கர்ப்பப்பையேடு உன் இஷ்டத்துக்கு ஆணுக்கு இணையாக நீயும் எல்லா வேலையும் பண்ணு, அப்போ தான் அவன் திருந்துவான் அல்ல. அது எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடாத ஒரு சித்தாந்தம். நீங்கள் கொடுமையை எதிருங்கள், திரும்பவும் சொல்கிறேன், கொடுமையை எதிர்த்து பேசுங்கள். ஆனால் அதற்காக இது சமூக சீரழிவுக்கு தான் வழிவகுக்கும். ஆய்வு செய்யுங்க. உங்களுக்கு தோணுன கருத்துக்களை எனக்கு சொல்லுங்க. என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. திருத்தம் இருந்தால் ஏற்றுக்கொள்வோம், நாகரிகமாக சொல்லுங்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி.